ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு பெல்லாஸ் ஹோம் குக்கிங் இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி நெஞ்சு செடி உடல் சோர்வை நிற்கக்கூடிய பாரம்பரியமான அரிசி சுக்கு களி அரை கப் பச்சரிசி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க மிக்ஸி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கோங்க அளவுகள் எல்லாமே கப்பளவில் சொல்லியிருக்கேன் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே அளவில் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க அரை கப் தண்ணி சேர்த்து எந்த அளவில் அரைக்க முடியுமோ அந்த அளவில் விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம் அரை கப் பச்சரிசி எடுத்திருந்தோம் ஒரு கப் அளவு கருப்பட்டி கருப்பட்டிக்கு பதிலாக மண்டை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம் சளி பிரச்சனைகளுக்கு கருப்பட்டி தான் ரொம்ப நல்லது ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம் பாகு பதம் எதுவும் தேவையில்லை கருப்பட்டி நல்லா கரைஞ்சு வந்தால் போதும் கருப்பட்டி எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு சூடாக இருக்கும்போதே போதே மெட்டல் வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க தூசு திரும்பதாக இருக்கும் அதுக்காக தான் பாகு காய்ச்சி வடிகட்டி எடுக்கிறோம் நம்ம ஏற்கனவே அரைச்சு வச்சிருந்த அரிசி மாவோட ஒரு கப் அளவு கெட்டியான தேங்காய் பால் நெஞ்சு செடி பிரச்சனையிலிருந்து நிவாரணம் தரக்கூடியது தொண்டையில இருக்கக்கூடிய வயிற்றுல காய்ச்சி வடிகட்டி வச்சிருந்த கருப்பட்டி சேர்த்துடலாம் சூட அரிதான் இல்லை அப்படியே கூட சேர்த்துக்கலாம் ரெண்டு டீஸ்பூன் சுக்குத்தூள் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம் கால் டீஸ்பூன் அல்லது ரெண்டு பிஞ்சளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஏலக்காய் வாசனை பிடிக்கும்னா அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம் பாட்டி செய்யும் போது அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்ப்பாங்க உங்களுக்கு விருப்பப்பட்டா வெந்தயம் சேர்த்துக்கோங்க நான் அன்னைக்கு வெந்தயம் சேர்க்காம தான் செஞ்சிருக்கேன் கலந்து எடுக்கும்போது இந்த மாதிரி தண்ணியா தான் இருக்கணும் அப்பதான் அரிசி மாவு வெந்து வரும் நான்ஸ்டிக் பேன் அல்லது அடிக்கணமான பாத்திரம் எடுத்துக்கோங்க ஸ்டவ் ஆன் பண்ணி முதல்ல தீ அதிகமா வச்சுக்கலாம் அடுப்புல வச்சதுக்கு அப்புறமா கைவிடாம கலந்து விட்டுட்டே இருந்துக்கோங்க தண்ணியா இருந்த மாதிரி இருக்கும் அடிப்பகுதியில கெட்டிப்பட்டுரும் சூடாக ஆரம்பிச்சதுமே அடியில கெட்டிப்பட ஆரம்பிக்கும் இந்த ஸ்டேஜில் மிதமான தீல வச்சுக்கோங்க மூணில் ஒரு பங்களவு கெட்டிப்பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப குறைவான தீல வச்சு கலந்து எடுத்துக்கணும் இப்போ ரொம்ப ரொம்ப குறைவான தீல வச்சு கலந்து எடுத்துக்கோங்க உடல் அசதியா இருக்கு சோர்வா இருக்குன்னு சொல்றவங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுக்கலாம் எல்லாமே கலந்து எடுத்தாச்சு கெட்டிப்பட்டு வந்திருக்கு இனி தீயை ஆஃப் பண்ணிடலாம் தீயை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கலந்து எடுத்துக்கோங்க சட்டி சூட்லயே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டா போதும் கெட்டிகள்லாம் நீங்கி நல்லா ஸ்மூத்தா வந்திருக்கு பார்த்தாலே தெரியும் ஒரு கண்ணாடி பதத்துல இருக்கும் அவ்வளவுதான் ரெடி ஆயிட்டு ஸ்டவ்ல இருந்து கீழே இறக்கி வச்சு ரெண்டு நிமிஷம் ஓடி வச்சிடலாம் சுக்கு களி சாப்பிடும் சுட சுட சாப்பிடணும் நெஞ்சு செடி இருமல் பிரச்சனை இருக்கவங்க சூடா அப்படியே சாப்பிடணும் டேஸ்டும் ரொம்ப நல்லா இருக்கும் சின்ன பிள்ளைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க சாப்பிட்றதுக்கு அப்படியே ஒரு கருப்பட்டி அல்வா டேஸ்ட்ல இருக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் பில்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ